சிவபெருமான் என்றாலே குபேரனுக்கு அலட்சியம்தான். அவரை அருவருப்பானவராகவும் வறுமையானவராகவும் குபேரன் பார்த்தான். ஒரு முறை சிவபெருமானை தன்னுடைய வீட்டிற்கு விருந்துக்கு அழைத்தான். குபேரனின் கர்வம் மற்றும் தற்பெருமையை உணர்ந்த சிவபெருமான் அவருக்கு பாடம் கற்பிக்க முடிவு செய்தார். தன்னால் விருந்தில் கலந்து கொள்ள முடியாது என்றும் தன் சார்பில் தன் மகனான பாலகன் விநாயகர் கலந்து கொள்வான் என்று சிவபெருமான் கூறினான். குபேரன் விநாயகருக்கு விருந்தளிக்க அவர் சம்மதித்தார். விருந்து தினத்தின் அன்று விநாயகரை வரவேற்ற குபேரன் உணவருந்த செல்வதற்கு முன் தன்னுடைய அழகிய அரண்மனையின் பெருமைகளை விளக்கினான். உணவருந்தும் அறையில் அந்த சிறுவனுக்காக தயாரிக்கப்பட்டிருந்த உணவுகளின் எடை தாங்காமல் மேஜைகள் ஓலமிட்டுக் கொண்டிருந்தன. விநாயகருக்கு ஒரு பதார்த்தம் மாறி மற்றொன்று படைக்கப்பட்டுக் கொண்டே இருந்தது. விரைவில் அந்த மேஜை காலி ஆனது. ஆனாலும் விநாயகர் திருப்தி அடையவில்லை. எனக்கு இன்னும் பசிக்கிறது என்றார். மிரண்டு போன குபேரன் இன்னும் உணவுகளை கொண்டு வருமாறு தன் பணியாட்களுக்கு கட்டளை இட்டார். சில நொடிகளில் அவைகளையும் விநாயகர் சாப்பிட்டு முடித்தார். ஆனாலும் அவருக்கு பசி அடங்கவில்லை. சமையலாட்களுக்கு அதிகமாக சமைத்து சமைத்து கிறுக்கு பிடித்ததைப் போல ஆகிவிட்டது. விநாயகரும் விடாமல் ஒரு வெட்டு வெட்டி கொண்டிருந்தார். சீக்கிரமே சமையல் அறையே காலியாகிவிட்டது. சமையலாட்களும் சோர்ந்து போனார்கள். உங்களால் இவ்வளவுதான் எனக்கு விருந்து அளிக்க முடிந்ததா? நீர் கொடுத்ததைவிட என் தாய் எனக்கு அதிக உணவை அளிப்பார். இதை போய் நீர் விருந்து எனக்கு கூறிவிட்டீர் என்று குபேரனை பார்த்து விநாயகர் கேட்டார். ராஜ்யத்திலிருந்து மேலும் மேலும் உணவுகளை குபேரன் கொண்டு வந்தாலும் அவை அனைத்தையும் அசராமல் சாப்பிட்டுக் கொண்டே இருந்தார் விநாயகர். குபேரனும் ஓய்ந்து போனார். கைலாசத்திற்கு விரைந்த குபேரன் சிவபெருமானிடம் சரணாகதி அடைந்தார். என்னை காப்பாற்றுங்கள் தேவனே என்று கெஞ்சினார். உங்கள் மகன் என் ராஜ்யத்தின் அனைத்து செல்வத்தையும் வற்றடித்துவிட்டார். ஆனாலும் அவருக்கு பசி அடங்கவில்லை. நான் இப்போது என்ன செய்ய வேண்டுமென தயவு செய்து கூறுங்கள் என கூறினான். குபேரா, பசியை போக்க விநாயகருக்கு அதிகமான பதார்த்தங்கள் தேவை இல்லை. அவருக்கு தேவை தன் பசியை போக்கும் அன்பு மற்றும் பாசத்துடன் பரிமாறும் உணவே. கடைசியில் குபேரனுக்கு புரிந்தது. தன் தவறை உணர்ந்த அவர் சிவபெருமானிடம் மன்னிப்பு கோரினார். பார்வதி தேவியிடமிருந்து கொஞ்சம் சாதத்தை வாங்கி அதனை எளிமையுடன் தன் விருந்தை ஏற்றுக்கொள்ளுமாறு விநாயகருக்கு படைத்தார். அதனை வாங்கிய விநாயகர் பசி தீர்ந்தது. பணிவுடன் நடந்து கொள்ள குபேரனுக்கு விநாயகர் எடுத்த பாடமே இது. மேலும் பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.